அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்கள் 2024. இந்த வருடத்துடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம். இந்த மாதத்துல நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறதை இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிநாதன் செவ்வாய் பாகிய ஸ்தானத்துல நீச்சமாகி வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. சோ செவ்வாய் பாக்கியத்துக்கு போறது நல்லதுதான். ஆனா நீச்சமாகி வக்ரம் ஆயிருக்கிறதுனால ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கலாம். இருப்பினும் அது ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். ஏன்னா நீச்சம் ஆயிருந்தாதான் அது குற்றமான பலன்களை செய்யும். நீச்சமாகி வக்ரம் ஆனதுனால அது அப்படியே டோட்டலா இன்டர்சேஞ்ச் பண்ணி நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான பலன்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல அர்த்தாஷ்டம சனி ரீஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கு. 4ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல ராகு, அதுவுமே பெருசா ஃபேவரா தெரியல. கேது லாபத்துல ரொம்ப ஃபேவரா இருக்கு. கேதுடைய சஞ்சாரம் நமக்கு அதீதமான நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அப்படியே தேவைகளை சரி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரத்தை அது சேமிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஜென்மத்துல சூரியன் புதனுடைய இணைவு, அதுல புதன் வக்ரம். புதனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து லாபாதிபதி, அவர் ஜென்மத்துல இருக்காரு. அதே போல சூரியன் வந்து 10ஆம் இடத்த அதிபதி ஜென்மத்துல. சோ புதாதித்ய யோகம் சிறப்பான முறையில ஏற்படுது. இருப்பினும் அஷ்டமாதிபதி நம்முடைய லக்னத்துல இருக்கிறது, நம்முடைய ராசியில இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் தான். ஆனா சூரியனோட இணைந்து இருக்கிறதுனால, வக்ரமா இருக்கிறதுனால அது பெருசா குழப்பத்தை பண்ணாது. ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் மட்டும் தனித்து இருப்பாரு. ஸோ 15ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனம் இருக்கணும். 15ஆம் தேதி வரைக்கும் பெருசா பிரச்சனை இல்லை. அடுத்தது சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல 3ஆம் இடத்துல இருக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 7, 12க்குரியவன். அவர் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துக்கு போறது திடீர் விபரீத ராஜயோகம். ஆனா செவ்வாயுடைய பார்வையில சுக்கிரன் இருப்பாரு. அதே போல சனியும் செவ்வாயுடைய பார்வையில இருப்பாரு. விரயஸ்தானமும் செவ்வாயுடைய பார்வையில இருக்கும். ஸோ இந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் மைனூட்டா பார்க்கணும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல குறிப்பா 15ஆம் தேதி சூரிய பகவான் டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல. சோ இந்த காம்பினேஷனும் வருது. இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மந்த் நம்முடைய ராசி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்முடைய ராசிநாதன் திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அதுவும் நீச்சமாகி வக்ரத்துல. ஜென்மத்துல பார்த்தோம்னா சூரியன் புதன் இணைவு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிசினஸ், ஜாப் இது சம்பந்தமான வகையில அதிகமான யோசனை வரும். நீங்க ஒரு உத்தியோகத்தை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல அந்த உத்தியோக வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நிறைய பேரோட யோசனை என்ன எப்படி இருக்கும்னாக்கா, ஆல்ரெடி ஒரு உத்தியோகத்துல இருக்காங்கனாக்கா அந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா, நமக்கு ஏதாச்சும் சம்பள உயர்வு கிடைக்குமா, பதவி மாற்றம் கிடைக்குமா, எதிர்பார்ப்புகள்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்துட்டு 10ஆம் அதிபதி ஜென்மத்துல இருக்கும்போது தொழில் உத்தியோகம் இது சார்ந்த வகையில அதிகமான யோசனைகளை கொடுத்துடுறாரு. அதே போல அஷ்டமாதிபதி லாபாதிபதி ஜென்மத்துல இருக்கிறாரு. ஸோ அது எப்படி கொண்டு போகும்னா பொருளாதாரம் சார்ந்த யோசனை அதிகமா கொடுத்துரும், பொருளாதார தேவைகளை அதிகமா கொடுத்துரும். பொருளாதாரத்தை எப்படி நம்ம சம்பாதிச்சே ஆகணும், அந்த கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மைண்ட் ரீதியா கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்கும். அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறதுனால ஹெல்த் ரீதியா ஒரு சில குழப்பங்கள், கவலைகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில யோசனைகளை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா இருக்கிற விஷயத்தை ஜஸ்ட் மூவ் ஆன் பண்றது நல்லது. எதையும் அவசரப்பட்டு மாற்றம் செய்ய வேண்டாம். ஏன்னா சிந்தனைகள் இப்போ அப்படிதான் போகும். மாற்றம் செய்யணும், இதை விட கொஞ்சம் பெட்டரா ஏதாச்சும் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்றது நல்லது. எதையும் டக்குன்னு சேஞ்ச் பண்ண வேண்டாம். அதுல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்திக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது இந்த மாதத்துல செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடம் பிளஸ் வந்து செவ்வாயுடைய பார்வை விரயஸ்தானம் 3ஆம் இடம் 4ஆம் இடம் இந்த இடங்கள்ல இருக்கும். ஆகவே தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. தாய் தந்தை இவர்களால ஏதாச்சும் ஒரு சில விரய செலவுகள் ஏற்படலாம். ஆகவே தாயார் தந்தையார் மேலும் இளைய சகோதரத்துவம் இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. செவ்வாயும் பாக்கியத்துல செவ்வாய் வந்து நம்முடைய ராசிநாதன் பிளஸ் வந்து ருணரோக சத்துருஸ்தானாதிபதி. ருணரோக சத்துருஸ்தானாதிபதி பாக்கியத்துல இருக்கிறது குற்றம் தான். தந்தை சார்ந்த வகையில ஒரு விதமான மன வருத்தங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஆகவே தாய் தந்தை இளைய சகோதரத்துவம் இதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது செவ்வாயுடைய பார்வை விரயஸ்தானம் பிளஸ் வந்து 3ஆம் இடத்துல பதிகிறதுனால விரய செலவுகளை அதிகமா கொடுக்கும். அதை சமாளிக்கிற ஒரு கெப்பாசிட்டி சேர்த்தே கொடுத்துரும். அதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பியூட்டியான விஷயம். செலவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை சரி செய்யற அந்த ஒரு வலிமையும் நமக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். ஏன்னா லாபத்திலையும் கேது அது ஏதோ ஒரு வகையில நமக்கு பொருளாதாரத்தை பிரட்டி கொடுத்துரும். ஆகவே எவ்வளவு தட்டுப்பாடான விஷயங்கள் இருந்தாலும், குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலை இருந்தாலும் அதை எளிமையா நம்ம ஹேண்டில் பண்ணி அதை அப்படியே ஷார்ட் அவுட் பண்ணிடுவோம். ஆகவே விருச்சிகத்துக்கு அது ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. 3ஆம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால நம்ம ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்றோம், அதுல ஏதாச்சும் ஒரு மாதிரி தடுமாற்றம், தடை தாமதம் ஏற்படுது, அது ஒரு மாதிரி மன ரீதியா ஒரு சில தாக்கங்களையும் வருத்தத்தையும் கொடுக்கும். ஒரு விஷயத்த புதுசா தொடங்குறதுக்கு பயம் வரும், ஒரு விஷயத்த தொடர்ச்சியா பண்ண முடியாது. இப்படி இந்த முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி தடுமாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தி நம்பிக்கையை இழக்காம நம்மளால முடியும், நம்மளால இந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ண முடியும், இப்படி நல்லா பாசிட்டிவான விஷயங்களை மனசுல அதிகமா ஏத்திக்கிட்டு ஒரு விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பார்வை எதை இன்டிமேட் பண்ணுதுன்னா ஒரு மாதிரி பதட்டத்தையும் பயத்தையும் இன்டிமேட் பண்ணுது. ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலையை அதை இன்டிமேட் பண்ணுது. ஆகவே தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது நல்லது. அதுலயும் சுக்கிரனுடைய சஞ்சாரம் 3ஆம் இடத்துல, சுக்கிரன் வந்து விரையாதிபதி, அவர் போயிட்டு 3ஆம் இடத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர்னு நிறைய உதவிகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய உதவிகள், நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய பண வரவு, இப்படி திடீர்னு நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ அது வந்து திடீர் விபரீத ராஜயோகத்தால நமக்கு கிடைக்கும். அதே போல 4ஆம் இடத்துல சனி, அஸ்யூஷுவலா நமக்கு ஹெல்த் வைஸா நம்மளுக்கு எப்போதுமே கவனம் இருக்கணும். தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் இருக்கணும். மனமானது அதிகமா நொந்து போயிருக்கும். கடந்த 2.5 வருஷம் அர்த்தாஷ்டம சனி விருச்சிகத்துக்கு மன ரீதியா நிறைய தாக்கத்தை கொடுத்திருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா இன்னும் அர்த்தாஷ்டம சனி விலகல. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது ராகு 5ஆம் இடத்துல பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து ரிலேட்டடான விஷயம், குலதெய்வம் சம்பந்தமான விஷயம், காதல் உறவு சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது இது சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதுலயும் குரு பஞ்சமாதிபதி அவரு கேந்திரம் ஏறி இருக்காரு, 7ஆம் இடத்துல இருக்காரு. அதுவே பஞ்சமாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரம்பம் ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதோட எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். எதுவும் நம்ம கையை மீறி போகாது. ஸோ அதுதான் நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். ஆகவே ஆரம்பத்துல இருக்க குழப்பத்தை பார்த்து நீங்க அதிகமா கவலைப்பட வேண்டாம். அதோட எண்ட் ரிசல்ட் நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். மேலும் சூரியன் புதன் இணைவு நம்முடைய ராசியிலேயே இருக்கு. முதல் 15 நாள் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். புதாதித்ய யோகம் சிறப்பான முறையில் ஏற்படுது. ஆகவே கல்வி சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு விரைய செலவுகள் ஏற்படும். கல்வி சார்ந்த வகையில ஏதாச்சும் நம்ம விரைய செலவு பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆகவே கல்வி சார்ந்த வகையில நிறைய நல்ல மாற்றங்களை முதல் 15 நாளுக்குள்ள நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஸோ அது மாணவ மாணவிகளுக்கு சிறப்பா இருக்கு. இருப்பினும் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால படிப்பை விட்டு மாணவர்களை தள்ளி தள்ளி வைக்கும். படிப்பு மேல சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. படிப்பை விட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் வேற வேற விஷயங்கள்ல கவனம் செலுத்துற மாதிரி மனநிலையானது அப்படியே தாவிக்கிட்டே இருக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மன ரீதியா நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடாம உங்களை படிப்புக்குள்ளேயே மீண்டும் மீண்டும் அடிக்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி அது மன ரீதியா நிறைய தாக்கங்களை ஒண்ணு மாத்தி ஒண்ணு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும், நிறைய குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். குறிப்பா மாணவ மாணவிகளுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்திருக்கும். எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ணிருக்கவே முடியாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இணைவு முதல் 15 நாள் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஆனா அர்த்தாஷ்டம சனியும் கூடவே நடந்துட்டு இருக்கிறதுனால அது வந்து கல்வி சார்ந்த வகையில குழப்பத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தை செய்வோமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்கும். ஆகவே மாணவ மாணவிகள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னா அதை செயல்படுத்துங்க. அதுல நிச்சயமா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. குழப்பத்தை குறைச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு 90% வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். ஓவரால் அந்த டிசம்பர் மந்தை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் இருக்கணும். இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையிலையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே போல பொருளாதாரம், உங்களுடைய தொழில் உத்தியோகம் இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப அலட்டிக்காதீங்க. எதையும் நினைச்சு ரொம்ப குழப்பிக்காதீங்க, கவலைப்பட்டுக்காதீங்க. ஜஸ்ட் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டா நீங்க ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ரொம்ப யோசிச்சு ஒரே இடத்துல ஸ்ட்ரைக் ஆகி நின்னுடாதீங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு பெரிய குழப்பத்தை கொடுக்கும். அப்படியே மெல்ல மெல்ல ஒரு ஒரு ஸ்டெப்பா நீங்க எடுத்து வச்சு நகர்ந்துகிட்டே இருங்க. அது நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மேஜரா பொருளாதாரம், தொழில், உத்தியோகம், தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் இந்த மாதத்துல எக்ஸ்ட்ரா கேர் இருக்கணும். மற்ற விஷயங்கள்லாம் ஆரம்பத்துல ஒரு மாதிரி குளறுபடியா குழப்பமா இருந்தாலும் அதோட எண்ட் ரிசல்ட் நமக்கு பெருசா பாதிப்புகளை கொடுக்காது, நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரலா ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு மாற்றத்திற்குரிய ஒரு பலன்கள் தான். எல்லாருக்கும் 100% அப்படியே ஒத்து வரும்லாம் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 25ல இருந்து ஒரு 30 இவ்வளவுதான் உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். மிச்சம் 70% பார்த்தோம்னா நம்முடைய தசா புக்தி தான் மெயின் ரோல் பிளே பண்ணும். ஆகவே உங்களுடைய தசா புக்திகளுக்கு ஏற்ப நீங்க அந்த கோச்சார பலனை எடுத்து புரிஞ்சுக்கணும். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நெகட்டிவான தசா புக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அதிகமான நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இதுல சொன்ன நெகட்டிவான விஷயம் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பாசிட்டிவான தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னா இதுல சொன்ன அதிகமான பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, நம்முடைய தசா புக்தி நல்லா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருந்துச்சுன்னா எதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பாத்துக்கோங்க. இந்த கோச்சாரம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து மன ரீதியா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணும், மன ரீதியா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஆனா லைஃப்ல மேஜரான ரோலை கோச்சாரம் பிளே பண்ணாது. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை நம்ம பார்த்துக்கணும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 12 ராசிகளுக்கும் வர இருக்கிற 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்த பத்தியும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிகளுக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் செக் பண்ணி பாருங்க. வர இருக்கிற 2025ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அந்த பதிவுகள் இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.